2026 சட்டமன்ற தேர்தலில் விருத்தாசலம் தொகுதியில நின்று எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு சீரிய வேட்கையோட தன்னோட ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றி சுழன்று தீவிர களப்பணி மேற்கொண்டு வராரு திமுக ஒன்றிய கழக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான பாவாடை கோவிந்தசாமி. இவர் ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதிக்கு அறிவிக்கப்பட்ட கடைசி வேட்பாளர் அப்படிங்கிறதும் மறைஞ்ச கலைஞரோட நெருங்கி பழகி வந்ததாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இவர் ஏற்கனவே 2016 சட்டமன்ற தேர்தலில் கலைச்செல்வன் அப்படிங்கிறவரை எதிர்த்து போட்டியிட்டு குறைஞ்ச வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருந்தாலும் தற்போது கலைச்செல்வன் திமுகவில ஐக்கியமாக்கி இருக்காரு. இந்த நிலையில தான் மீண்டும் விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு முனைப்போட தீவிரமா சுற்றி சுழன்று ஒவ்வொரு பகுதியா நேரடியா போய் தெருமுனை பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களை நேரடியா சந்திச்சு அரசோட திட்டங்களை எடுத்து கூறி தீவிரமாவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட்டு வராரு. விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியை திமுக தலைமை கூட்டணிக்கு ஒதுக்குறதால தொகுதி வளர்ச்சி கேள்விக்குறியா இருக்கிறதாவும், இந்த முறை விருத்தாசலம் தொகுதியை திமுக வசம் ஒதுக்குனா தொகுதியில பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும்னு பொதுமக்கள் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. எது எப்படியோ இந்த முறை விருத்தாசலம் தொகுதியில போட்டியிட்டு தீவிரமா களப்பணி செஞ்சு வெற்றி பெறணும்னு முனைப்போட செயல்பட்டு வராரு பாவாடை கோவிந்தசாமி. திமுக தலைமை என்ன முடிவெடுக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுபோன்று விருத்தாசலம், திட்டக்குடி, வேப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் உள்ளூர் செய்திகளை உண்மையுடன் தெரிந்து கொள்ள நமது வேப்பூர் செய்திகள் சமூக ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். நன்றி.